Tamil சினிமாவில் உச்ச நட்சத்திரங்களில் ஒருவராக ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றார் அஜித். இவர் நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்து வெற்றியடைந்த திரைப்படம் குட் பேட் அக்லி. இப்படத்தின் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கம் த்ரிஷா ஜோடியாக நடித்திருந்தார். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு வெளிவந்த இப்படம் உலகளாவிய ரீதியில் 285 கோடி வசூல் செய்தது. அஜித்தின் அடுத்த படத்தின் படப்பிடிப்பு நவம்பர் மாதம் துவங்கும் என தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் அடுத்த ஆண்டு கோடையில் இப்படம் ரிலீஸ் என அவரே சமீபத்தில் அளித்த பேட்டியொன்றில் கூறியிருந்தார். இந்த நிலையில் பேட்டியொன்றில் தான் எப்படி உடல் எடையை குறைத்தேன் என்பது குறித்து அஜித் பேசியிருக்கிறார். ரேசிங்குக்குள் வர வேண்டும் என்று முடிவெடுத்தவுடன் நான் மீண்டும் உடல் உறுதியுடன் இருக்க வேண்டும் என நினைத்தேன். இதற்காக கடந்த 8 மாதங்களாக டயட், உடற்பயிற்சி, சைக்கிளிங், நீச்சல் பயிற்சி ஆகியவற்றின் மூலமாக 42 கிலோ எடையை குறைத்தேன். ஒரு டீ டோட்டலராக சைவ உணவுகளை மட்டுமே உண்பவராக மாறினேன். என்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் ரேசிங்குக்கு அளிக்க வேண்டியுள்ளேன். அதைத்தான் நான் தற்போது செய்து கொண்டிருக்கின்றேன் என அவர் கூறியிருந்தார். அஜித்தின் இந்த பேட்டி தற்போது ரசிகர்கள் மத்தியில் பரவலாகி வருகின்றது.